செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ரகுராம் பதவியேற்பு விழா வெகு பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி கூடுவாஞ்சேரி பகுதியில் பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் வடக்கு மாவட்ட புதிய தலைவர் ரகுமான் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கூடுவாஞ்சேரி வட்டாட்சியர் அலுவலகத்தின் அருகே அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து திறந்த வாகனத்தில் வேல் ஏந்தி வருகை புரிந்த மாவட்ட தலைவர் ரகுமானை ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் இணைந்து வழி நெடுகிலும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் ரகுமான் பதவியேற்றுக் கொண்டார். இதில் கட்சி நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் ரகுமானுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் ரத்தினம், முன்னாள் செங்கல்பட்டு நகர தலைவர் கஜேந்திரன் மற்றும் சௌபாகியா, டாக்டர் பிரவீன்குமார், பி ஜி மோகன் ராஜா உட்பட முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்ச போது.
மனநிலை ஒரு புரிஞ்ச ஒரு தலைவர் தான் ரகுராமன் அவர்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றார்கள். அதனால நான் மாவட்ட தலைவராக இருந்த போது போன் பண்ணுவேன், எங்கம்மா?
சமூக சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களின் அறுபத்தி ஐந்தாவது நினைவு நாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் கோவில்பட்டி பழனியர் விடுதி முன்பு அஞ்சலை அம்மாளின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பயணியர் விடுதி முன்பாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொள்கை தலைவர் சமூக சேவகர் அஞ்சலை அம்மாளின் அறுபத்தி ஐந்தாவது நினைவு நாளை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் சார்பாக அஞ்சலை அம்மாளின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீரமுழக்கமிட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட நிர்வாகி பாலசுப்ரமணியன் தலைமை தாங்கினார். மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் முனைவர் சம்பத்குமார் முன்னிலை வகித்தார். நிகழ்வில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள், அணி அமைப்பாளர்கள், நகர, ஒன்றிய, வார்டு, கிளை பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அஞ்சலை அம்மாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். முத்துலிங்க போராளி.
இல்லை. நம்முடைய தமிழக வெற்றி கழகம் தான் முதல் முறையாக வீரமங்கை வேலு நாச்சியாரையும் சமூக சேவகர் அஞ்சலை அம்மாளையும் கொள்கை தலைவர்களாக கொண்டிருக்கக்கூடிய அவருடைய மருமகனும் என ஒட்டுமொத்த குடும்பமே இந்திய விடுதலைக்காக சிறையில் இருந்து அச்சுறுத்தல்களும் அடக்குமுறைகளும் எங்கள் மீது சுமத்தப்பட்டால் நாங்கள்
மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளுக்கு இன்று நினைவஞ்சலி. அது தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இந்த நினைவஞ்சலி செலுத்துகிறோம். நன்றி.
ராமூர்த்தினா ராஜாண்ணா.
இங்க பாத்துக்கோங்க, கொஞ்சம் முன்னாடி தள்ளி நிற்கோங்க, இங்கிட்டு விலகிக்கோங்க அப்படியே. ஆ வாங்க, அப்படியே வாங்க. நீங்க மூணு பேர் அப்படியே வாங்க, நீங்க மூணு பேர் அப்படியே வாங்க. அடுத்து அடுத்து போங்க.
இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தற்பொழுதைய பாஜக அரசு போட்டுள்ள பட்ஜெட்டின் மதிப்பு ஐம்பது லட்சம் கோடி. காஞ்சிபுரத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் தெரிவித்துள்ளார்.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பேருந்து நிலையம் அருகே மாவட்ட பாஜக சார்பில் மத்திய பாஜக அரசின் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமையில் முன்னாள் மாவட்ட தலைவர்கள் செந்தில்குமார், ஜம்போடை சங்கர், எல்லம்மாள், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ஓம் சக்தி செல்வமணி, வாசன், பார்த்தசாரதி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர், மாநில செயலாளர் டாக்டர் ஆனந்த பிரியா ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். அப்போது பேசிய மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன், தமிழ்நாட்டில் ஒரு பொம்மை முதல்வர் இருப்பது போல பத்தாண்டு காலம் பொம்மை பிரதமராக இருந்த மறைந்த மன்மோகன் சிங் அவர்கள் ரிமோட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடியவர் என்றும், பத்தாண்டு காலம் அதாவது இரண்டாயிரத்து பதினான்கில் காங்கிரஸ் ஆட்சி முடியும் போது போட்ட பட்ஜெட் பதினைந்து லட்சம் கோடி என்றும், தற்போது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பதினோரு ஆண்டு காலம் இன்றைய பாஜக அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டின் மதிப்பு ஐம்பது லட்சம் கோடி, அதாவது மூன்றரை மடங்கிற்கு மேல் உயர்ந்துள்ளதாகவும், தற்போது தனிநபர் வருமானம் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை வருமான வரி கிடையாது என்றும், இது ஒரு வரலாற்று மிக்க சாதனை என்றும் கூறினார். தற்போது திராவிட மாடல் முதலமைச்சர் என்ன சொல்கிறார்?
இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதாகவும் கூறுவதாகவும், ஆனால் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை மூன்றரை கோடி பேர்தான் வரி கட்டியதாகவும், இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் வரி கட்டுவதாகவும், நான்கு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் பேரின் வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளதாகவும், இரண்டாயிரத்து பதினான்கில் எண்பத்தி ஆறாயிரமாக இருந்ததாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தற்போது இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக உயர்ந்துள்ளதாகவும், எட்டு கோடி பேர் வரி செலுத்துபவர்களில் தற்போது ஆறு கோடியே எண்பது லட்சம் பேர் வருமான வரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்றும், ஆக வருமான வரி கட்டுபவர்களில் நூறில் எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் வருமான வரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று அத்தகைய வரப்பிரசாதம் தான் இந்த பட்ஜெட் என சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்வில் கீழ்கட்டிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாவட்ட தலைவர் ஜெகதீசன், மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன், மாநில செயலாளர் ஆனந்த பிரியா மற்றும் பாஜகவினர் முன்னிலையில் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள் செந்தில் தனபால், காயத்ரி பரமசிவம், செல்வம், பாஜக நிர்வாகி அதிசயம் குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜானகிராமன், மாநகர மேற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி, முன்னாள் மேற்கு மண்டல தலைவர் காஞ்சி ஜீவானந்தம், முன்னாள் வாலாஜாபாத் மேற்கு தலைவர் காரை பூபதி, முன்னாள் கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் குமார், நகர தொழில் பிரிவு தலைவர் காமேஷ், முன்னாள் ஓபிசி அணி அவலூர் பிரபாகரன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் நரசிம்மன், பாஜக கூட்டுறவு பிரிவு எழில், ஒன்றிய தலைவர் பாலமுருகன் மற்றும் பாஜகவினர் மகளிர் அணியினர் பங்கேற்றனர்.
இந்தியை கற்றுக்கொண்டு இந்த மாநில எல்லையை தாண்டக்கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி, இப்படிப்பட்ட ஒரு கேவலமான எண்ணம் கொண்ட இந்த ஆட்சி தமிழக மக்களுடைய மாணவர்களுடைய நலனுக்காக பேசுவது போல தினந்தோறும் மேடை போட்டு பேசுகிறார்கள், சொல்லுகிறார்கள், இந்தியை எதிர்க்கிறோம்.
தமிழகத்தில் இன்னைக்கு வந்து குட்டிச்சோறு அப்படின்னு சட்ட ஒழுங்கு இன்னைக்கு மட்டுமே பதிமூணு இடத்துல பள்ளிகளில் கருப்பழிப்பு, வரலாறு காணாத அளவுக்கு இந்த என்னுடைய ஆட்சியினுடைய பாதாள சாக்கடையில் போயிருக்குது சட்டம் ஒழுங்கு. இன்னைக்கு டிவியை
பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, வெல்க வெல்க வெல்கவே.
இந்திய மீண்டும் நம்முடைய பாஜக கட்சியினுடைய
மாநிலங்களிலும் ஏழை நடுத்தர
ஆட்சியா இது? இதுதான் திராவிட மாடலா? மக்கள் சாதாரண கமர்ஷியல் கரண்ட் பயன்படுத்துறோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான அஞ்சலை அம்மாளின் அறுபத்தி நான்காவது நினைவு தினத்தை முன்னிட்டு திண்டிவனம் காந்தி சிலை அருகே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அஞ்சலை அம்மாளின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களில் ஒருவரான அஞ்சலை அம்மாளின் அறுபத்தி நான்காவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காந்தி சிலை அருகே விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் அஞ்சலை அம்மாளின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நூற்றிற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு அஞ்சலை அம்மாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் நகர செயலாளர்கள் வேந்தன், மணி, தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ரவி, ராகேஷ், சித்திரை வேந்தன், அன்பு, ராஜேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கோடீஸ்வரன் செய்திருந்தார்.
கஜேந்திரன் வேற யாருன்னா முன்னாடி வரலீங்களா? மணி எங்க? மணி மணி எங்க இருக்காங்க?
மணி என்ன மணி என்ன தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய், மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், வெற்றி நமது.
விருத்தாச்சலம் அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை அருள்மிகு பழமலை நாதர் ஆலயத்தில் இந்து தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் ராம ரவிக்குமார் சுவாமி தரிசனம் செய்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் இந்து தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் ராம ரவிக்குமார் சுவாமி தரிசனம் செய்தார். பின்பு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் அவர் கூறுகையில், விருத்தாச்சலம் பூதாமூரில் சித்தி விநாயகர் சிலை மற்றும் ஆலயம் சிதிலமடைந்து உள்ளது. அதனை சரி செய்ய செயல் அலுவலரிடம் மனு அளித்துள்ளோம். மேலும் விருத்தாச்சலத்தை சுற்றியுள்ள எட்டு சிவலிங்கங்களை தரிசனம் செய்யவும் வந்துள்ளோம்.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற சிவனடியார்களை ஒன்றிணைத்து வருகிற ஏப்ரல் மாதம் மாநாடு நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. காசியில் பிரதமர் மோடி வெற்றி பெற்று இன்றைக்கு அது மேம்பாடு அடைந்திருக்கிறது. வடக்கையும் தெற்கையும் இணைக்கும் வகையில் அங்கு தமிழ்ச்சங்கமம் என்கிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதுபோல காசியை விட வீசம் புண்ணியம் அதிகம் என்று ஐதீகமுள்ள திருமுதுகுன்றமான விருத்தாச்சலத்திலும் விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்திற்கு வடமாநில பக்தர்களும் வருகை தருவார்கள். எனவே விருத்தாச்சலத்தில் தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும். இதுகுறித்து மத்திய மாநில அரசுகள் ஆலோசித்து முடிவு செய்ய வேண்டும். விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தை சுற்றியுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி அதனை பூங்காக்களாக மாற்ற வேண்டும். தேரோட்டம் நடைபெற்ற பின்னர் தேர்களை தீப்பிடிக்காத வகையில் கல்நார் ஷெட்டுகளை அமைத்திட வேண்டும். இந்த கோவிலுக்கு தேவையான அனைத்து விதமான பணியாளர்களையும் நியமனம் செய்ய வேண்டும். கண்காணிப்பு கேமராக்கள் வைத்து கோவிலை பராமரிக்க வேண்டும். தற்போது தமிழ்நாட்டில் மூன்று மொழி கொள்கை, இரண்டு மொழி கொள்கை என்பது விவாதமாக இருந்து வருகிறது. திராவிட மாடல் அரசு இதில் இரட்டை வேடம் போடுகிறது. மூன்றாவது மொழி ஒன்றை படிப்பதற்கு ஏன் மாணவர்களை தடுக்க வேண்டும்? எனவே மும்மொழி கல்விக் கொள்கையை கொண்டு வருவதில் இவர்களுக்கு என்ன நஷ்டம் இருக்கிறது? இவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக தற்போது மொழிப்போர் நடத்தப்போவதாக அக்கப்போர் செய்கிறார்கள். மேலும் விருத்தாச்சலம் கோவிலை சுற்றி அசைவ கடைகள் உள்ளன. அவற்றை அகற்றி கோவிலின் புனித தன்மையை பாதுகாக்க மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறேன் என கேட்டுக்கொண்டார். இவருடன் இந்து தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள், பாஜக பொறுப்பாளர்கள் வந்திருந்தனர்.
அவங்க எங்க எல்லாம் நண்பர்கள் தான். நல்லா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப வருடங்களாச்சுண்ணா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பத்திரிகையாளர் சகோதரர்களுக்கும் ராம ரவிக்குமார், இந்து தமிழர் கட்சி நிறுவன தலைவர். இன்று விருதாச்சலம் அருள்மிகு பழமலைநாதர் திருக்கோயில் தரிசனத்துக்காக வந்திருந்தோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடியார்கள் இந்த விருதாச்சலத்தை சுற்றி இருக்கக்கூடிய எட்டு சிவலிங்க இடங்களை தரிசனம் செய்வதற்காக வந்திருந்தோம். அதில் வயலூர் தொடங்கி எட்டு திசைகளில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில்
தமிழக வெற்றி கழகம் சார்பில் முதல் சுதந்திர போராட்ட வீரர் அஞ்சலை அம்மாள் அவர்களுக்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சூரிய நாராயணனின் வழிகாட்டுதலின்படி மாவட்ட செயலாளர் எம் ஜி கே மோகன் ராஜா தலைமையில் முதல் சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலையம்மாள் அவர்களுக்கு செங்கல்பட்டு பேருந்து நிலையம் அருகே ஜி எஸ் டி சாலையில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு நகர தலைவர் அப்பு, தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் ஒன்றிய நகர கிளைக்கழக தொண்டர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செலுத்தினர்.
வரும் போயிட ஒரு மூணு நாலு பேர் தான் வருவாங்க. நிற்க வை, இப்போ நிற்க வை, நிற்க வை, அவர்கிட்ட சொல்லி நிற்க வை. எடுத்துக்கிறேன்பா, எடுத்துக்கிறேன்பா. ஓகே.
உளுந்தூர்பேட்டை நீதிமன்றம் முன்பாக வழக்கறிஞர்கள் காவல்துறையினரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நீதிமன்ற வளாகத்தின் முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அத்துமீறி நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்த காவல்துறையினர் வழக்கறிஞர்கள் மீது அன்று நடத்திய தாக்குதலை கண்டிக்கும் விதமாக தொடர்ந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வழக்கறிஞர்களின் கருப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உளுந்தூர்பேட்டை நீதிமன்ற வளாகத்தின் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் தங்க ரமேஷ் தலைமையில் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது காவல்துறையை கண்டித்து கோஷங்களை எழுப்பியும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டியும் வழக்கறிஞர்களுக்கு நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு வழங்க கோரியும் கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூத்த வழக்கறிஞர் ராவணன் உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
நிறைவேற்று. தமிழக அரசு, இந்திய அரசு, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்று. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வாழ்க்கை எந்த காலமாக தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பல்வேறுபட்ட ஆட்சி மாற்றம் நடந்துருக்கு. ஆனால் இனி என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதிக்கப்பட்ட வழக்கு, ஆனால் உண்மையாகவே பாதிக்கப்பட்ட அந்த உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்குகள் இதை பற்றி சிந்திப்பதே கிடையாது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியம் குயிலாப்பாளையம் ஆரோவில் நியூ கிரியேஷன் விளையாட்டு திடலில் குயிலை கல்விக்கூடம் சார்பாக மாவட்ட அளவிலான கராத்தே பயிற்சியாளர்களுக்கான விருது வழங்கும் விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியம் குயிலாப்பாளையம் மற்றும் ஆரோவில் நியூ கிரியேஷன் விளையாட்டு திடலில் குயிலை கல்விக்கூடம் சார்பாக மாவட்ட அளவிலான கராத்தே போட்டி ஜூடோ கூகாய் karate do inter judo karate champion மற்றும் சிறந்த பயிற்சியாளர்களுக்கான விருது வழங்கும் விழாவினை சொர்ணாம்பிகா ஐபிஎஸ் ஆரோவில் பவுண்டேஷன் துணை செயலாளர் மற்றும் இயக்குனர் டாக்டர் நரேஷ் ராம், தலைவர் தேசிய தமிழ்ச்சங்கம் பாரத் பாரதி ஆகியோர் தலைமை வகித்து குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி மத்திய சிறை காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன், விழுப்புரம் மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர் ஆழிவாசன், கோட்டக்குப்பம் மகளிர் காவல் ஆய்வாளர் முத்துலட்சுமி, அரசு வழக்கறிஞர் ரங்கநாதன், என் ஆர் காங்கிரஸ் இளைஞர் பாசறை தலைவர் கனகராஜ் ஆகியோர் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் வாழ்த்துரை வழங்கினர். பொம்மையார்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீசன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாலு என்கிற முனுசாமி, ஒன்றிய councillor Vijayalakshmi Nagarajan, M R Raja, Kuyilapalayam கிராம நாட்டாமைகள் வெங்கடேசன், சுப்பிரமணி, ஏழுமலை, ராமலிங்கம், தண்டபாணி, ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஆறுமுகம் ஆகியோர் விழாவிற்கு முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய மக்கள் மன்றம், நேஷனல் பாரத் சேவா சமாஜ் துணைத் தலைவர் சித்தானந்தம், பெரிய முதலியார் சாவடி நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கடாச்சலம், ஐக்கியம் பள்ளி தலைமை ஆசிரியர் ராதாகிருஷ்ணன், எழுத்தாளர் சாலை செல்வம், பொம்மையார்பாளையம் படி திறன் மேம்பாட்டு பயிலகத்தின் ஒருங்கிணைப்பாளர் சிவசங்கர் ஆகியோர் அனைவரும் இணைந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு மற்றும் சிறந்த பயிற்சியாளர்களுக்கான விருதும் வழங்கி விழாவினை சிறப்பித்தனர். கராத்தே தற்காப்பு கலை பயிற்சியாளர்கள் சத்யா, சசிகுமார், கார்த்திகேயன் மற்றும் குழுவினர் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு அளித்தனர். தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. குயிலை கல்விக்கூடம் Ramkumar, K K K sports club Lenin, சமூக சேவகர் கஜேந்திரன் ஆகியோர்களின் ஒருங்கிணைப்பில் குயிலை கல்விக்கூட ஆசிரியர்கள் தேவநாதன், ராமலிங்கம், முத்துக்குமாரி, அஞ்சனா, அஸ்வினி, தர்ஷினி, கணேஷ், விஷ்ணு ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.
துணை செயலாளர் அம்மா அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி இந்த விளையாட்டுப் போட்டியினை துவங்கி வைக்கிறார்கள். அடுத்ததாக காவல் ஆய்வாளர் மகளிர் விழாவினை துவங்கி வைத்திருக்கிறார்கள். அடுத்ததாக பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவங்க வைக்கிறார்கள்.
காஞ்சிபுரத்தில் வையாவூர் செல்லும் சாலையில் உள்ள புத்த விகாரில் எட்நூறு ஆண்டுகளுக்கு பின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட புத்த பிக்குகள் பங்கேற்கும் உலக திரிபிடகம் ஓதும் மா நிகழ்வு நடைபெற்றது.
காஞ்சிபுரத்தில் வையாவூர் செல்லும் சாலையில் உள்ள புத்த விகாரில் எட்நூறு ஆண்டுகளுக்கு பின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட புத்த பிக்குகள் பங்கேற்கும் உலக திரிபிடகம் ஓதும் மா நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் வருகை தந்தார். அவருக்கு காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு, மாநகர மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன், மாவட்ட துணை செயலாளர்கள் திருமாதாசன், ஸ்டான்லி, மாநில மாநகரணி இணை செயலாளர் ரிப்பேர் அருள்நாதன், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய துணை செயலாளர் தேவராஜன் என்கிற தமிழரசு, கிறிஸ்தவ அமைப்பு ஞானப்பிரகாசம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சிறப்பான வரவேற்பு வழங்கினர். பின்னர் உலக இருப்பிட ஓதும் மகா நிகழ்வில் உரையாற்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்கள், பௌத்த மாமன்னர் அசோகர் மட்டுமல்ல, அதற்கு பிறகு ஹர்ஷர், கனிஷ்கர் போன்ற மன்னர்களால், மௌரிய பேரரசர்களால் செழித்தோங்கி இருந்தது, வளர்ந்தோங்கி இருந்தது என்பதை வரலாறு உணர்த்துவதாகவும், பிறகு எப்படி இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்திக்கிறது, இதிலிருந்து நாம் தான் மீண்டும் புத்துயிர்ப்பு செய்ய முடியும் என்றார். கௌதம புத்தரை மிக கடுமையாக விமர்சித்ததாகவும், அவரை சாத்தான், பேய் பிசாசு என்று சொன்னார்கள். மேலும் இந்த மதமே நாத்திக மதம்தான் என்று அழைக்கப்பட்டதாகவும், கடவுளை மறுக்கிற கருத்தியல் என்பதுதான் இதனுடைய அடிப்படையே. பௌத்தத்தையும் சமணத்தையும் முற்றிலுமாக துடை தெரிந்ததற்கு மிக முக்கியமான காரணமே இவை இரண்டும். கடவுள் நம்பிக்கை கொண்டவை அல்ல. பௌத்தத்திலும் சமணத்திலும் கடவுள் நம்பிக்கை கிடையாது. கடவுளை பற்றிய போதனைகள் இல்லை. கடவுளை பற்றி ஆய்வுகள் இல்லை. கடவுளை பற்றிய எந்த நிலைப்பாடுகளும் இல்லை என்ற போது வழிபாடு தொடர்பான எந்த சடங்கு சம்பிரதாயமும் இல்லை என்றும், எல்லா மதங்களும் வழிபாட்டுக்குரியது, கடவுள் என்று சொன்னபோது வழிபாட்டிற்குரியது, அறம் நல்லறம் என்று சொன்னவர் கௌதம புத்தர் என சிறப்புரையாற்றினார்.
நிக்கிறவங்க தாங்க சொல்றாங்க, யாருமே சொல்ல
இருந்தன. புத்தருக்கு திருக்கோயில்கள் இருந்தன. நூறு அடி ஒரு முன்முதா முன்னுதாரணத்தை உருவாக்கியது. அந்த சாதனையை செய்தது தமிழ்நாடு பௌத்தர் ஏராளமாக செய்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு ஏராளமாக செய்கிறார்கள், கிறிஸ்தவர்களுக்கு செய்கிறார்கள், ஜைனர்களுக்காலும் சங்கத்தை.
மாமன்னர் அசோகர் மட்டுமல்ல, அதற்கு பிறகு வந்த ஹர்ஷர், கனிஷ்கர் போன்ற மன்னர்களால், மௌரிய பேரரசர்களால் இல்லை. கடவுளை பற்றிய எந்த நிலைப்பாடும் இல்லை என்கிற போது வழிபாடு தொடர்பான எந்த சடங்கு சம்பிரதாயங்களும் இல்லை. எல்லா மதங்களும் வழிபாட்டுக்குரியது.
சேத்தியாத்தோப்பில் பாரதிய ஜனதா கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் சேத்தியந்தோப்பு தனியார் மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் அறிமுக கூட்டம் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர் தமிழழகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் பெருங்கோட்ட பொறுப்பாளர் வினோத் பி செல்வம் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. தவறு செய்பவர்கள் ஒவ்வொருவர் பின்னணியிலும் ஒரு திமுகவினர் உள்ளனர்.
திமுக என்பது தவறு செய்பவர்களுக்கு ஒரு கேடயமாக மாறிவிட்டது. இவ்வாறு அவர் குற்றம் சாட்டினார். இந்த அறிமுக கூட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
துடிப்பானவர், மிகப்பெரிய சாதனையை இந்த மாவட்டத்திலே செய்ய
சில பேருக்கு தெரியும். ஒரு ஒன்றிய தலைவரோட பதவி என்பது அது ஆயிரம் மெகாவாட்டுக்கு இணையான ஒரு செயல்.
ஆனா இந்தியை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா புதிய கல்விக் கொள்கை.
தியாக அவர்களே, ஜனகராஜ் அவர்களே, சண்முகம் அவர்களே, ரகுபதி அவர்களே, சித்ரா.
அந்த அளவுக்கு அவரை அவருடைய திறமையை அறிமுகம் செய்ய நம்ம மாநில தலைவர் அவர்கள் நாலு பெண்ணு செத்துட்டா, அஞ்சு பெண்ணு செத்துட்டா, இதான். அடுத்தது போதை.